அதிமுக கூட்டணி வைத்துதான் ஆட்சி அமைக்கும் எனவும் கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது என அதிமுக முன்னாள் அமைச்சர் dindigul srinivasan செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
அதுவும் அவர் விஜய் கட்சி ஆரம்பிப்பதை வரவேற்கிறோம். அவர் மாநாடு நடத்துவது அவர் செயல். என்னென்ன செய்ய போகலாம் என்பது இனிமேல் தான் பார்த்து சொல்லணும். இப்பொழுது எந்த விமர்சனமும் அவரை பற்றி கிடையாது, எதிராக கிடையாது.
திமுக கூட்டணியில் இருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம் வந்து 2026ல் அதிமுக சேர்றாங்க. அது பேச்சுவார்த்தை.
அதாங்க இப்போ பேசும்போது நீங்கள் இல்லையா? இப்போ நான் அதாவது நிச்சயமாக இந்த ஆட்சி மாறுவதற்கு இந்த 18 16 அமாவாசை இருக்குது. 6 அமாவாசையை குறைச்சி 10 அமாவாசை முடிஞ்ச உடனே திமுக இருக்கிற கூட்டணியெலாம் எடப்பாடியிடம் பேச்சுவார்த்தை பண்ணி எங்கள் கூட்டணிக்கு வந்துடுவாங்க. பொதுமக்களும் ஓட்டு போட எங்களுக்கு சாதகமாக ஓட்டு போட தயாராக இருப்பாங்க.
அதிமுக அப்ப மிகப்பெரிய கூட்டணியோட 2026 தேர்தல் சந்திப்பாங்க.
மிகப்பெரிய கூட்டணியோடு அதிமுக கூட்டணியை சந்திக்கும், ஆட்சியை அமைக்கும், முதலமைச்சராக மாண்புமிகு எடப்பாடியார் வருவார்கள்.
சார் அதிமுக அப்ப தனிச்சு நிற்காதா சார்? கூட்டணியோட தான் நிற்குமா?
கூட்டணி தான் நிற்க முடியும். தனி தேர்தல் கூட்டணி வந்தால் சேர்த்துக்கு நிற்கிறது என்ன தவறு?
இல்லை, அப்ப அதிமுக வந்து வீழ்ச்சியை பார்த்து போயிட்டு இருக்குதா? கூட்டணி நம்பி தான் இருக்குதா?
எந்த கட்சியுமே கூட்டணி இல்லாமல் இருக்க முடியாது தம்பி. கட்சி தனியாக நிற்பதற்கு நாங்கள் தயார். ஆனால் கூட்டணி வந்தால் அதை உதாசீனப்படுத்த முடியாது. கூட்டணி வந்தால் ஏற்றுக்கொள்வதுதான் உண்மையான ஜனநாயக கடமை. எல்லாரும் சேர்ந்து தான் ஓசை எடுப்பினா தான் ஓசை எடுப்பே தவிர, இல்லை என்றால் தனியாக என்றால் அதிமுக எதற்கும் தயார்.
பாஜகவுடன் கூட்டணி இருக்குமா?
2026ல அதிமுக ஆட்சி அமைக்கும்னு சொல்றீங்க. இப்ப அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்குமா, தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்குமா?
தேர்தல் வரும்பொழுது கூட்டணி அமைப்பதை பொறுத்து அந்த பதில் அப்போ கிடைக்கும்.
ஏன்னா கிருஷ்ணசாமி நேற்று வந்து பேட்டி கொடுத்தவர் என்ன சொல்றாருன்னா, வருகிற தனிப்பட்ட முறையில் ஆட்சிங்கிறது இனிமே கிடையாது, கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்துல வரணும், 2026 தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு கிருஷ்ணசாமி சொல்லிட்டு.
அது அவருடைய கருத்து. எங்களுடைய கருத்து அதிமுக தலைமையேற்று வருகின்றோடு கூட்டணி அமைத்து, கூட்டணி அமைத்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அதிமுக கழகம் மக்களுடைய ஆதரவை பெற்று ஆட்சி அமைப்பது உறுதி, உறுதி, உறுதி. 26 அதெல்லாம் ஜோசியம் சொல்ல முடியாது.
பாஜகவுடன் கூட்டணி இருக்குமா 2000?
கூட்டணி யார் வராங்களோ சூழ்நிலையை பொறுத்து தான். தேர்தல் வரும்போது அவருடைய விளைவுகள் தெரியும். இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது.
இனி கூட்டணி இருக்காதுன்னு தலைமை சொல்லிருந்துச்சு, அதனால சொன்னேன் பாஜக.
இல்லை, அது தம் அரசியலில் நிரந்தர எதிரி இல்லை, நிரந்தர நண்பர் இல்லை, எது வேணாலும் நடக்கலாம். இப்போ முடியாது. இப்போ நாங்கள் நீங்கள் சொல்கிற கட்சிக்கெல்லாம் எதிரி. பின்னால் இன்னும் 10-15 மாதம் இருக்குது, என்ன வேணாலும் நடக்கலாம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.